அழகான தமிழுக்கு சொந்தக்காரரு, பாசமான பந்தக்காரர். அரசியல்ன்ற தலைப்புல இப்பெல்லாம் அடிக்கடி Facebookல வராரு ஜேம்ஸ் வசந்தன். மதுரை குலுங்க குலுங்க மியூசிக் போட்டவருக்கு மனசு குலுங்கி போயிருக்கிறது நல்லாவே தெரியுது. இந்துவா இல்லாதவங்களுக்கு இங்க தினம் தினம் டீசிங் தான் அப்படின்னு நொந்து போய் சொல்லியிருக்காரு. பேரை சொல்லாட்டியும் அவர் பிஜேபி மேலதான் பழிய போடுறாரு. திமுகவை ஆதரிக்கிறத தவிர வேற வழியே இல்லைன்னு ரொம்ப தீர்மானமா சொல்றாரு. கிறிஸ்டியனோ இந்துவோ முஸ்லீமோ ஜேம்ஸ் சார், மத வெறுப்ப ஊன்ற அத்தனை பாவிகளும் உலாவர இடம் இந்த சோசியல் மீடியா தான் சார். வேதாரண்யம் கோவில்ல தேடி வந்து ஒரு குருக்கள் கொழுக்கட்டை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி முஸ்லீம் நண்பர் ஒருத்தர் உங்க கமெண்ட்ல சொல்லியிருக்காரு. அந்த சின்ன வயசு சந்தோஷம் நமக்கு கிடைச்சப்பெல்லாம் Facebook, Twitter, Insta இதெல்லாம் எதுவுமே இல்லையே. நண்பன் யாரு, கெட்டவன் யாரு, அவன் சொல்றது உண்மையா பொய்யா, அவனோட நோக்கம் தான் என்ன, இதெல்லாம் தெரியாமலே ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு லைக், ஷேர், கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அடிச்சவன் யாரு, அடி வாங்கினவன் யாருன்னு தெரியாமலேயே கதையை முடிச்சிட்டு போற காலம் இது சார். சங்கத்தமிழ் சங்கி தமிழ்னு தனித்தனியா கிடையாது சார். பொத்தாம் பொதுவா குறைய சொல்லாம போட்டு பொழங்க ஆதாரத்தோட. அதுல சத்து இருந்தா எல்லாருமே சேர்ந்தே தட்டி கேட்போம்.